இங்கே பாருங்க, பண மதிப்பிழப்பு எப்போன்னு பாருங்க, 2016 நவம்பர் 8. 2016 நவம்பர் 8 அன்னைக்கு இந்திய அரசாங்கம் கருப்பு பணத்திற்கு எதிராக அனைத்து 500 1000 நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்தது. ஸோ அறிவித்த தேதி கேட்பாங்க, வருஷம் 2016. புக்கில் இருக்க கொஷின்ஸ் தான் நமக்கு வரும். ஸோ அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இங்கே கொடுத்துருக்க பாருங்க, கருப்பு பண மோசடி நடவடிக்கை தடுப்புச் சட்டம். பண மோசடி நடவடிக்கை தடுப்புச் சட்டம் என்னன்னா 2002. லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம். ஊழல் தடுப்புச் சட்டம் 1988. வெளிக்கொணரப்படாத வெளிநாட்டு வருமானம் மற்றும் சொத்து மசோதா 2015. பினாமி பரிவர்த்தனை தடுப்புச் சட்டம் 1988 2016இல் திருத்தப்பட்டது. ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாடு 2016. ஸோ 2016 ரெண்டு இடத்துல வருது. கருப்பு பணத்திற்கு எதிராக சில சட்ட ரீதியான கூட்டமைப்பு இது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பண வீக்கம் மற்றும் பண வாட்டம். பண வீக்கம் என்பது விலைகள் உயர்ந்து பணத்தின் விலைகள் வந்து உயர்ந்தது, பணத்தின் மதிப்பு வீழ்ச்சி அடைகிறது. விலை ஏறிடுது, பணம் மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைஞ்சது. பண வாட்டம் என்பது விலைகள் வந்து குறைஞ்சிருது, பணத்தின் மதிப்பு உயர்வது. இதை கேட்பாங்க கண்டிப்பாக. ஸோ வீக்கம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பணத்தோட மதிப்பு வந்து வீக்கமாயிருது அப்படின்னா உடம்பு சரியில்லாமல் போயிடுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வீழ்ச்சி அடைஞ்சது, பணத்தோட மதிப்பு வந்து எப்படி ஆயிடுது, வீழ்ச்சி அடையுது அப்படின்னா வீங்கி போயிடுது. வீழ்ச்சி அடையிறது வீக்கம், பண வீக்கம். அதே வாட்டம் அப்படின்னா அது வந்து என்னவாயிடுது, உயர்ந்து போயிடுது. பண வாட்டம் அப்படின்னா பணம் வந்து உயர்ந்து போகுது. ஸோ இதுவும் இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது வந்து நமக்கு காரணம் கூற்றுல வரும். ஸோ இந்த மாதிரி கொஷின் வந்து வீக்கம் அப்படின்னா வீழ்ச்சி, அப்போ இன்னொன்று வந்து உயர்ந்திருக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வாட்டம் அப்படின்னா அது அப்படியே ஆப்போசிட், உயர்ந்து இருக்குது. இது பணத்தோட மதிப்பு உயர்வாக இருக்குது, விலை வந்து குறைந்து போயிடுது. பணம் அப்படிங்கிற வார்த்தை எங்கிருந்து வரப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. பணம் என்ற வார்த்தை ரோம் வார்த்தை, அந்த வார்த்தையான மொனோட்டோஜீனோவிலிருந்து பெறப்பட்டது. இது ரோமன் பெண் கடவுள் மற்றும் ரோமன் பேரரசின் குடியரசு பணமாகும். இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ரூபியா என்ற வெள்ளி நாணயம் என்று பொருள். ஸோ இது வெள்ளி நாணயம் அப்படின்னு பொருள். இன்று நாம் காகித பணமாகவும் நாணயங்களாகவும் பயன்படுத்துகிறோம். ஸோ நமக்கு என்னது, மொனோட்டோஜெனோ அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து பெறப்பட்டது தான் பணம். இது ரோமோடது, இது ரோமோடது.
அப்புறம் அப்போ நமக்கு மொனோட்டோஜீனோங்கிறது இம்பார்ட்டன்ட், ரோம் வார்த்தை, அது ஒரு பெண் கடவுளோட பேர். ஸோ இந்தியா ரூபாய்ங்கிறது என்ன வார்த்தை? சமஸ்கிருத வார்த்தை. ரூபியாங்கிறது வெள்ளி நாணயம்.